Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group டூக்கான test twenty five தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தி நான்கு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. அது எல்லாமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் பொது தமிழ் தேர்வு இருபத்தி ஐந்து, தமிழில் பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பது தான் நம்ம வந்து இன்றைக்கி தேர்வு பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன் அவர்கள். சுஜாதா ஏன் எதற்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ புதுமை பித்தனுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. என்ன சிறப்பு பெயர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எது? ஆன்சர் சில நேரங்களில் சில மனிதர்கள். இதில் வந்து கங்கை எங்கே போகிறாள் அப்படின்றதும் யாருக்காக அழுதாள் அப்படின்றதும் இமயத்துக்கு அப்பால் அப்படின்றது, இமயத்துக்கு அப்பால்ன்றது வந்து சோவியத் நாட்டோட விருது வாங்கியிருக்கும். இந்த ரெண்டில் வந்து எது சிறுகதை தொகுப்புன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே டேஸ் பாரதத்தை எழுதியவர். ஆன்சர் வியாசர் தான் வந்து தர்மார்த்தங்களை வந்து உபதேசிக்கணும் அப்படின்றதுக்காக பாரதத்தை எழுதியிருப்பார். கம்பர் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. பாரதியார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தவர். நாற்பொருட் பயத்தலோடு, இதில் நாற்பொருட் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கையும் தான் குறி குறிக்கிறது. கலைப்பணி என்பது எதனுள் அடங்குது? அதாவது வந்து அதுக்குள்ள கலைப்பணிக்குள்ள அடங்குவது எது? ஆன்சர் சமூக பார்வை. ஒரு கலைப்பணி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதில் சமூகத்துக்கு நம்ம என்ன செய்கிறோன்ற அந்த பார்வை ரொம்ப முக்கியம். தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் இத்தொடரில் உள்ள நயம் எது? ஆன்சர் மோனை நயம். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை நயம். இதில் தா வரிசையில் தான் வந்து முதல் எழுத்து மூன்றுமே இருக்குது. ஸோ வந்து இது மோனை நயம். கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் திருமுழுக்கு யோவான். அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யார்? ஆன்சர் அழகிரிசாமி. அரசு பணி அழகிரிசாமி. ஆ ஆன்ற மாதிரி வரும், ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். டேஸ் வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமி. கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் கு அழகிரிசாமி. ஆலங்கானம் என்ற இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது?
ஆன்சர் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தீவகம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் விளக்கு. தீவக அணி டேஸ் வகைப்படும். ஆன்சர் மூன்று வகைப்படும். அது என்னென்ன வகை அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தேம்பாவணியை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். ஜியு போப் கனடாவில் வா பிறந்தவர். கால்டுவெல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பார். குறிஞ்சிப்பட்டை எழுதியவர் கபிலர். இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது தூய துறவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இஸ்மத் சன்னியாசி என பெ அந்த பட்டத்துக்கு உரியவர் யார், அந்த பட்டம் பெற்றவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பொறுத்துக. இதுக்கு வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் வந்து பொருத்தி காமிக்கிறேன். கூழ் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் பயிர். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன். அடுத்தது கொம்பு அப்படின்றது எதை குறிக்கும்னா கிளையை குறிக்கும். அப்போ ஆ அப்படின்னு வரணும். அடுத்து புலை அப்படின்னா துளை. ஸோ வந்து ஈ வரணும். அடுத்து கான் அப்படின்னா காடு அப்படின்னு வரணும். ஸோ ஈ வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆ அ இ ஈ இதுதான் வந்து ஆன்சர். ஸோ வந்து ஆப்ஷன் ஃபஸ்ட்டு தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. ஓகேங்களா? மொத்தம் வந்து பதினைந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த பதினஞ்சு கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எழுதிங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம இதில் நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து நம்ம தொடர்ந்து நிறைய டீட்டெயில்ஸ் ப்ளஸ் நிறைய கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்மளோடதுல எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு குரூப் டூ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க ஃபுல்லாக நான் வந்து இப்போ நான் பிகினர், இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், இந்த மாதிரி எந்த கைடன்ஸ் இல்லைனாலும் நம்மள்ட்ட ஃபுல் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து ஃபுல் பேட்சில் நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து, அதாவது நீங்கள் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் தேவையோ அதில் தாராளமாக கேட்டுட்டு நீங்கள் அந்த ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஷெட்யூல் ஒவ்வொரு நாளுக்கு கொடுத்துருவோம். ஸோ கொஷின்ஸை ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் படித்து படித்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். Thank you.